காலையில் சாப்பிடலையா?
ம் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு
எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு ஏன், என்ன விஷயம்?
பல்லு சுத்தியாச்சு.
பல்லு வச்சாச்சா இப்போ? அப்படி என்ன சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல?
இல்லைன்னு வைக்கணும். மாத்திரை கொடுத்து போட சொன்னாங்க.
ஆ
மாத்திரை கொடுத்து போட சொன்னாங்க.
சரி,
திங்கக்கிழமை வர சொல்லிருக்காங்க. ஆயிரம் ரூபா பணம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க.
திங்கக்கிழமை ஆயிரம் ரூபாய்க்கு என்ன எங்கே போகிறது இப்போ?
நான் எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆ
பணத்தை வாங்கிட்டு போகணும்.
இப்போ ஆயிரம் ரூபா கொண்டு போனால் பல்லு கட்டுவாங்களா? புது பல்லு எப்படி?
எக்ஸ்ரே எடுத்து பல்லு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுவாங்க.
ஆ ஆ அது எதுக்காக அப்படி பல்லு மாறுனுச்சு? வலியா இல்லை பூச்சி பல்லா?
பூச்சி பல்.
ஓகே ஓகே கவிதை கோபால், ஓகே. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல எனக்கு இதுக்கு மேலே. ஆமாம், நன்றி. நான் பார்த்துக்குவோம். நம்ம அடுத்த வீடியோ நம்மளும் வீடியோ பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பண்ணும்போதெல்லாம் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அது காணா போச்சு, இது காணா போச்சு, அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல எனக்கு. இதுக்கப்புறம் போது இந்த ஃபோன்களை மிஸ் மிஸ் பண்ணுற வேலையை நிப்பாட்டுங்க தயவு செஞ்சு. புரியுதா? கொண்டு எடுத்துகிட்டு போகிற பொருளை பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க ஷூட்டிங் போனீங்கன்னா.
சரி, ஓகே.
ஆமாம், அது அந்த பழக்கத்தை வந்து எப்போவுமே உங்களுடைய பொருளை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆமாம், வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. அப்போ பாருங்கள், எல்லாருமே வந்து கவிதை கோபால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டப்பிங் உலகின் ராஜா வந்துட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
ஐயா, என்னையா மாட்டி விடுறீங்க?
உங்க உங்க மகா பிரபு அவர் தெரியுதா?
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
கவிதை கோபால் அவர்களே மிகப்பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் அவர்.
தெரியும்.
உண்மையிலுமே ஒரு தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச அற்புதமான மனிதர் அவர்.
அவர் வச்சு என்ன கலாய்க்கிறீங்களா?
ஓகே, கோபாலுக்கு என்னன்னு தெரியல, ஓயாம அறுபத்தி மூணு பழக்கம் போன் தொலைச்சிருக்காரு. அது வரைக்கும் அறுபத்தி மூணு போனை தொலைச்ச ஒரே தமிழர் இவர் தான். என்ன பண்றது, இவர் போனை தேடி தேடியே இருக்கிறாங்க திருட்டு பசங்க. ட்ரெயின்ல படுத்திருக்காரு, எடுத்துட்டாங்களாம். ஏற்கனவே போன போன மாசம் அப்படி போன மாசம் தானே, போன மாசம் ஒரு போன போன் காணாம போச்சு. இந்த ஒருத்தன் ஒருத்தனுடைய போனை எடுக்க போகும்போது அவருடைய தகுதியை பார்க்கணும்ல. அவரை திரும்ப அந்த போன் வாங்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற தகுதியை பார்க்கணும்ல. அதை கூட பார்க்காம எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு போன் தொலைச்சிட்டாப்ல. இதை விட என்னன்னா யூடியூப் சேனல்ல அவருடைய யூடியூப் சேனல்ல வாட்டை போட்டாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகணும். நாலாயிரமா மேலே இருந்துச்சு, நாலாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறா, ஏழாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு.
நாலாயிரத்தி இரநூறு. நாலாயிரத்தி இரநூறு.
அவரோட யூடியூப் சேனல்ல ஆட்டை போடுறாங்க. என்னன்னே தெரியல. அதை பண்ணலாம். அது அது என்னமோ சொல்றாங்க, அதுக்கு என்ன பேரு? ஹேக்கிங்க. ஹேக்கிங் முறையில பண்ணிடுறாங்க. பண்ணிட்டாங்க. பேஸ்புக்ல அழகா தூக்கி போறாங்க.
ஃபேஸ்புக்கில் அழகாக வச்சுருப்பாங்க பாருங்க. கவிதை கோபால் இனிமேல் இந்த போனை தொலைக்கிறத வந்து கம்மி கம்மி பண்ணுங்க. மீன்ஸ் வந்து இந்த போனு தான் லாஸ்ட்டு, இதுக்கப்புறம் எந்த போன் தொலைக்கக்கூடாது, புரியுதா? அதை கரெக்டாக பார்த்துக்கங்க.
இது இந்த ஃபோனை தொலைச்சிட்டேன்னா நான் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு முடியும்.
ஆ, இந்த போனை தொலைச்சிட்டா நான் வாழ்றதுக்கு தகுதியில் நீனே முடிவு பண்ணிட்டியா? ஓகே, இதை வந்து நீ அப்படி நினைக்காத. இந்த போனை தொலைக்க மாட்டேன்னு பண்ண, புரியுதா? கண்டிப்பாக தொலைக்க மாட்டேன். இந்த ஃபோனு இந்த ஃபோனு உனக்கு ராசியான ஃபோனை அமையணும். இந்த ஃபோன்லேருந்து நீ வந்து ஒரு பெரிய ஒரு லட்சாதிபதியாக மாறணும். கவிதை கோபால் ஒரு லட்சாதிபதியாக மாறணும்.
ஹெச்ஐவி இல்லை, ஆகணும்னு எனக்கு ஆசை இல்லை, எனக்கு எதுவும் இல்லை.
ஆசை இல்லையா?
நான் ஒரு மனுஷனமாக இருந்தால் போதும், வேற எதுவும் தேவை.
எதுக்கு அழுகிற மாதிரி இருக்கு? ஒரு மனுஷனா இருந்தா போதும். ஏன் கண்ணு கலங்குது?
நீ கேட்டது எப்படி கேட்டேன்?
நான் அப்படி அப்படி என்னையா கேட்டேன்?
லட்சாதிபதி ஆக போகிறேன்னு கேட்டேன்.
இல்ல, நீ ஒரு நீ வந்து ஒரு பணக்காரன் ஆகணுங்கிறது ஒரு ஒரு ஆசை தானே?
ஆசை தான், அது வேற ஏதாவது பற்றி இல்லை.
ஆ,
என்ன வாய்ப்பு இல்லை.
ஏன் நீ பணக்காரன் ஆக மாட்டியா?
என் சேனலே என் சேனலையும் தூக்கிட்டாங்க.
ஏன் உன்னையே நீ சொல்லிக்கிற வாய்ப்பு இல்லைன்னு?
இப்போ
சேனலையும் தூக்கிட்டாங்க. நான் எப்படி பணக்காரன் ஆகிறேன், எப்படி வாழ போறேன்?
ம்
உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நம்ம கூல் மாமா சேனல்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சொல்றாங்க, இப்போ ஒரு கவிதை கோபாலுக்கு நாங்கள் உதவி பண்றோம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. கண்டிப்பா உதவி பண்ணி உனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆளா கொண்டு வருவாங்க. அதனால நீங்க கோபால் நீங்க கவலைப்படாதீங்க.
ம்
இந்த வீடியோ பார்க்குற கண்டிப்பா நம்ம நான் வந்து என்ன எனக்கு பத்து பைசா யாருமே வந்து கூல் மாமா சேனலுக்கு கொடுக்க வேண்டாம். கவிதை கோபாலுடைய நம்பர் தர்றேன். கவிதை கோபாலுக்கு அணுகி கவிதை கோபாலுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தால் கவிதை கோபாலுடைய நம்பருக்கு அனுப்பி அவருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம கூல் மாமா சேனல் சேனல் சார்பாக வந்து யாருக்குமே ஹெல்ப் பண்ண வேண்டாம். கவிதை கோபாலுக்கு நேரடியாக ஹெல்ப் பண்ணுங்க. அவரை நம்ம வளர்த்து விடணும். உண்மையிலுமே அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. எனக்கு தெரிஞ்சு எந்த உதவி யாருமே செய்ய வேண்டாம், எனக்கு உதவி செஞ்சு செய்யுங்கன்னு சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு வேண்டாங்கிறீங்க.
ம்
வேண்டாம்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம யாரையுமே கேள்விப்பட்டதே இல்லை. ஓகே, பார்க்கலாம். ஒரு கேள்வி கேட்க மறந்துட்டேன் கோபால். எனக்கு இப்போ யூடியூப்ல நிறைய பேர் ப்ராப்ளம் ஆகி காரு பங்களா, இப்போ பாருங்க சாதனா வந்து ஒரு ஒன்றரை கோடிக்கு வீடு கட்டிருக்குன்னு சொல்றாங்க. சூர்யா வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வீடு கட்டிருக்குன்னு சொல்றாங்க. சிக்கா வந்து மாசம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறதா சொல்றாங்க. ஜிபி முத்து கோடீஸ்வரன் ஆயிட்டாரு. இந்த மாதிரி அந்த யூடியூப்லேயே வந்து ரொம்ப பேர் வந்து பெரிய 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 அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. மிஸ்டர் கோபால், நீங்க வந்து அவங்கள மாதிரி சம்பாதிக்கணும், அவங்கள மாதிரி டெவலப் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது.
சத்தமா?
அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது.
ஆ,
அதுக்கு தான் அவங்களே இருக்காங்களே, நான் எதுக்கு? அதுக்கு தான் அவங்க, அது நான் எதுக்கு?
அதுக்கு தான் அவங்களே இருக்காங்கிறீங்களா? ஆ, அவங்க அவங்களா இருக்கணும்.
அவங்க அவங்களே இருக்கணும்.
இதை சிம்பாலிக்கா அப்படி சொல்லுவியா? கவிதை கோபால் கவிதை கோபால் தான்.
ஆமாம்,
ஏன் இந்த மாதிரி ஆகணும்னு உங்களுக்கு எதுவும் ஆசை இல்லையா? ஏன்?
ஏன்னா என்னைய பற்றி யோசிக்கவே எனக்கு டைம் இல்லை.
ஆ,
நான் எதுக்கு அவங்கள பற்றி யோசிச்சு ஏன் இது
இல்லப்பா, அவங்க மாதிரி வரணும்னு அப்படிங்கிற உங்களுக்கு மனசுல வெறி இல்லையா?
சாதனா அந்த மாதிரி வரணும், வீடு கட்டணும்.
ப்ரோ
அப்பா இல்லப்பா, எனக்கு நான் எனக்கு கோவமா வருது கோபால். உங்களுக்கு நல்லா நல்லா நீங்க பாப்புலரிட்டி, நல்ல ஒரு பாப்புலாரிட்டி தானே, நீங்க பெரிய ஆள் தானே. கவிதை கோபால்னா நீங்க எல்லா இடத்துக்கும் தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் நீங்க அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இங்கே பாருண்ணா,
நீங்க எனக்கு பேட்டி கொடுக்காட்டியும் பரவாயில்ல கோபால், நான் உங்களுக்கு கொஞ்சம் கோபமாவே வருது. ஏன் இதை நீங்க இதை ஒரு ஒரு குறிக்கோளை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
இங்கே பாரு, அவங்கள அவங்க மாதிரி அவனு இவங்கள மாதிரி அவனு என்கிட்ட வந்து கேட்காத.
ஆ
நீ வந்து பேட்டி எடுக்கிற அவ்வளோதான்.
ஆ
நான் வந்து உனக்கு பதில் சொல்கிறேன்.
ஆ
நீ வந்து என்னை வந்து விசாரிக்க கூடாது.
இல்லப்பா, நான் எதுக்கு நீ அந்த உத்தியோகமா இருக்க மாட்டேங்கிற? நீ
நான் இப்படித்தான் நான் இப்படித்தான் இருக்கணும்.
பணம் காசு சம்பாதிச்சு செட்டில் ஆகணும்னு ஆசை இல்லையா?
அது ஆகி ஆகும்போது ஆகிக்கலாம்.
ஆ இப்போ நீங்க பணம் காசு சம்பாதிச்சு உங்க வீட்டுல சந்தோஷமா இருக்குவாங்கல்ல?
ஏற்றுக்கோங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஆ
நமக்கு ஒன்று வேணுமே.
வேணும்னு சொல்லாத. நான் என்னன்னா இவ்வளவு போன கவிதை கோபால்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியுது இல்ல? கவிதை கோபால்லாம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு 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 பத்து லட்சம் பேர் தெரியுமா? மேலே தெரியுமா? பத்து லட்சம் பேர் தெரியுது இல்ல?
ம்
ஏன் அதை நீங்க யூஸ் பண்ணிக்க கூடாது? இவ்வளவு பாப்புலாரிட்டி ஆகிய ஏன் யூஸ் பண்ணிக்க கூடாது? அப்புறம் எனக்கு டென்ஷன் வருமா என்ன? இப்போ என்னை பார்த்தாவே கோபால் நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க? நம்ம நட்பு சரி, நம்ம ரொம்ப நாளாவே சில வருடங்கள் ஒரு ரெண்டு வருஷமா நம்ம ரெண்டு வருஷம் ஆச்சு நம்ம ரெண்டு வருஷம் இருக்குமா மேலே இருக்குமா?
இது சரி.
ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் இருக்கு நம்ம பழகி. மூணு வருஷமா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போட முடியல, ஏழாம் மாதிரி வீடியோ போட முடியல, அதுலேருந்து அதுலேருந்து பழகிட்டு இருக்கோம்.
ஆ
எனக்கு மட்டும் ஒரு ஆசை இருக்காதா? சரி நம்ம நண்பர் கவிதை கோபால் பெரிய ஆளா வரணும்னு சொல்லி ஆசை இருக்காதா? இதை எதுக்கு நீங்க எடுத்துக்க மாட்டேங்கிறியா?
எடுத்துக்கிறோம்.
ஆ
பெரிய ஆளாக வரணும்னு சொன்னேன்னா அது ஓகே.
ஆ
அவங்கள மாதிரி வரணும் இவங்கள மாதிரி வரணுங்கிறத சொல்லு
சாதனா தான் உங்களுக்கு ஏதோ உதவி சொல்ல செய்யறதா சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க, அவ்வளோதான். அன்றைக்கி நான் ஃபோன் பண்ணி கேட்கேன், வடலூரில் வச்சு ஃபோன் பண்ணி கேட்கேன்.
ஆ
அன்றைக்கி நீ எடுத்த வீடியோக்கு தான் ஐநூறுரூவா கொடுத்தாங்களே, இந்த
அன்னைக்கு எடுத்த வீடியோவுக்கு ஐநூறுரூவா கொடுத்துங்கனாங்களா? ஆ
ஹெல்ப் பண்ணுறேன்னு அப்படின்னு.
ஆ
அதெல்லாம் சும்மாடா வீடியோக்கு வந்து.
வீடியோக்காண்டி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் அப்படின்ட்டு.
ஆ இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கே அவனை கவிதை கோபால். சூர்யா தான் ஹெல்ப் பண்ண, சூர்யா அவங்க ரவுடி பேபி சூர்யா அவங்களாம் பேசியிருக்கீங்களா? சிக்கா ஜிபி முத்து சாரு
ஜிபி முத்து ஒரு நாள் பார்த்தேன், பேசல இல்லை.
பார்த்து பேசியிருக்கீங்களா? ஏன்?
கேட்டேன் கவிதை கோபால் நீயான்னு.
ஆ ஆ
ஆமாம் நான் தான் அப்படின்னு. வேற
அதுக்கப்புறம் எதுவும் ஆ
அவனும் அவனும் அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான், நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வருஷத்துல கவிதை கோபால் வந்து ஒரு ஜிபி முத்து மாதிரி ஆயிட்டேன். ஆகுற கண்டிப்பா
நான் இப்போ தான் நான் சொன்னோம்ல, அவங்கள மாதிரி அவரு இவங்கள மாதிரி.
அவங்கள மாதிரி அவ்வளவு இவ்வளவு ஆக வேண்டாம். நான் கவிதை கோபால் கவிதை கோபாலா வரணும்.
அதான் முக்கியம்.
சரி ஓகே, நம்ம அதுக்கு மேல எனக்கு பேச விரும்பல. நீங்களும் கொஞ்சம் கோபம் ஆயிட்டீங்க. சாரி, நான் எதுவும் கோபமா தப்பா கேட்டேன்னா?
தப்பாக தான் கேட்டேன். அவங்கள மாதிரி அவனு இவங்கள மாதிரி அவனு.
இல்லப்பா, நான் ஒரு ஒரு எய்ம் பண்ணிருப்பியேன்னு தான் நான் கேட்டேன். நான்
ஏமெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
இப்போ என் மேல கோவமா
இல்லை இல்லை சரி வா போ.
போலாமா? ஓகே, அது தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஒரு நட்பு ரீதியாக தான் கேட்டேன். கவிதை கோபால் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ரீச்சா வரணும்னு ஒரு ஆசை. ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay, bye.